இந்த பதிவு சுய பரிசோதனைக்காக, செல்ஃப் எக்ஸாமினேஷனுக்காக. அல்லாஹ் கூறும் அறிவுரையின் மூலம் நாம் செயல்களை பரிசோதிப்போம். வாருங்கள், இறைவன் கூறும் உபதேசத்தை கேட்போம்.
وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن.
தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டுக்கொள்ளட்டும். அல் குர்ஆன் இருபத்தி நான்காவது பாகம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். இன்றைய கால இஸ்லாமிய சகோதரிகளே, நீங்கள் சற்று தன் மனதில் கை வைத்து மனசாட்சியுடன் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறும் வார்த்தையை நம்பி செயல்படுவேன் என்று சொல்லும் பெண்களுக்குத்தான் இதை கூறுமாறு நபியை ஏவுகிறான். அப்படியென்றால் நாம் அவன் கூறுவது போல் மூன்று விஷயங்களில், அதாவது பார்வையை தாழ்த்துவது, அதாவது அந்நிய ஆண்களை பார்க்காமல் இருப்பது, நாம் பார்க்காமல் இருக்கிறோமா? இரண்டாவது, கற்புகளை பேணுதல், அதாவது தனக்கு வரும் கணவனை தவிர்த்து அந்நிய ஆண்களுடன் பழகுவது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது, நாம் பழகாமல் இருக்கிறோமா? மூன்றாவது, தனது அலங்காரத்தை, அதாவது வெளியில் காட்ட மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட உறுப்புகளை தவிர்த்து மற்ற உறுப்புகளை அந்நியர்களுக்கு காட்டாமல் இருப்பது, நாம் பேணுதலோடு இருக்கிறோமா? போன்ற செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்கின்றீர்களா என்பதை சிந்தித்து நீங்கள் நம்பிக்கையாளர்களுடன் தான் இருக்கின்றீர்களா அல்லது வெகு தொலைவில் உள்ளீர்களா என்பதை இந்த பதிவின் மூலம் பரிசீலனை செய்து செயல்களை உறுதி செய்யுங்கள். ஈடேற்றம் பெறுங்கள், இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அடுத்த சுய பரிசோதனையை பார்ப்போம்.